சிவபெருமான் ஒவ்வொரு கோயிலையும் ஒரு தாண்டவம் ஆடினார். திருவாலங்காட்டுல அவர் ஆடின தாண்டவத்துக்கு பேரு ஊர்த்துவ தாண்டவம். இன்னைக்கு வரைக்கும் எல்லாரும் அந்த நடனத்தை பத்தி தப்பு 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 ஆபாசமா ஒரு கதையை சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறேன் பாருங்களேன். என்ன தெரியுமா சொல்றாங்க? அந்த ஊர்ல இருக்கிறவங்களே சொல்றாங்க, சிவபெருமானுக்கும் காளிக்கும் நடன போட்டி நடந்துச்சு. சிவபெருமான் அவர் ஜெயிக்கணும்ன்றதுக்காக தன்னுடைய காலை தூக்கி தலையில வச்சார். parvathi தேவி நான் ஒரு பொண்ணு, நான் எப்படி இப்படி பண்றதுன்னு கூனி குறுகி நின்னா சிவபெருமான் ஜெயிச்சிட்டாரு. அதுதான் ஊர்த்துவ தாண்டவன்ற ஒரு கதையை தானே இப்ப வரைக்கும் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சிவபெருமான் அப்படி செய்யற கடவுளா? தன்னுடைய உடலில் ஒரு பாகத்தை தன்னுடைய மனைவிக்கு கொடுத்தவன் நீ ஜெயிக்க கூடாதுன்னு நினைப்பானா சிவபெருமான்? அல்லது parvathi தேவிக்கு சக்தி இல்லையா? சக்தி இல்லையே சிவன் இல்லை. இவை இல்லாம சிவபெருமானே கிடையாது. சிவபெருமானும் காளியும் நடனம் ஆடினாங்க. ஆனா அவங்க தனித்தனியா நடனம் ஆடல, போட்டியா ஆடல, ஒரே உருவமா அர்த்தநாரீஸ்வரரா இருந்து நடனம் ஆடினாங்க. இதை யாரு சொல்றாருன்னா அருணகிரிநாதர் திருப்புகள்ல சொல்றார். அதல சேடனார் ஆட அகில மேரு மீதாட அபின காளி தானாட. அபின காளிங்கிறார். அதாவது சிவபெருமானோடு சேர்ந்தே இருக்கக்கூடிய காளி. ஒரு கோவில்ல சிலை உடைஞ்சிருச்சுன்னா பின்னமாயிருச்சும்போம். பின்னம்னா என்ன? பிரிஞ்சு இருக்கிறது. அபினம்னா என்ன? சேர்ந்து இருக்கிறது. திருப்புகழ் அருணகிரியார் சொல்றார், காளி பின்னமா ஆடல, பிரிஞ்சு ஆடல, அபினமா சிவபெருமான் உடம்போட சேர்ந்தேதான் ஆடுனா. அதல சேடனார் ஆட அகில மேரு மீதாட அபினக்காளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவார் ஆட அருகு பூத வேதாளம் அவையாட வனஜ மாமியாராட மதுர வாணி தானாட மலரில் வேதனாராட நெடிய மாமனாராட மருவு வானுலராட மயிலும் ஆட நீயும் ஆடி வரவேணும். இதுதான் பாட்டு. அருணகிரியார் சொல்லிட்டார், அபினக்காளி ரெண்டு பேரும் சேர்ந்து ஆடிட்டு இருக்கிறாங்க. அப்போ சந்திரன் கால்ல வந்து விழுந்தானா. kantha puranam த்துல பாக்குறோமே, தக்ஷன் யாகம் பத்தி, தக்ஷனுடைய சாபத்தால் தேய்ந்து கொண்டே இருந்த சந்திரன் இவன் நடனம் ஆடிக்கிட்டு இருக்கான். சிவபெருமான் காளியோடு சேர்ந்து கால்ல வந்து விழுந்து என்னை காப்பாத்துப்பான்னு கதறான் சந்திரன். அப்போ நடனமாடிக்கொண்டிருந்த சிவபெருமான் தன் காலில் விழுந்த சந்திரனை தூக்கி அப்படியே தலையில் வைத்தார். காளி பார்த்தா, parvathi பார்த்தா, உன் காலில் விழுந்தவனை தூக்கி தலையில வைக்கிறியேப்பா, இந்த கருணை எனக்கு கூட வருமானு தெரியலையே, என்னால கூட இதை செய்ய முடியுமான்னு தெரியலையேன்னு ஒதுங்கி நின்னாலாம். இதுதான் கதை.